கோவை நவ இந்தியால இயங்கிட்டு இருக்கிற ஜெட்பே அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இதனுடைய எம்டி வந்து பாத்தீங்கன்னா துரைசாமி என்பவர், டைரக்டர் திவ்யா துரைசாமி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெட்பே அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிறுவனம் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல அவங்களுடைய விளம்பரங்களை பகிர்றாங்க பகிர்றாங்க. என்னன்னா, எங்க கம்பெனில நீங்க முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா நாங்க ஏடிஎம் மிஷின்ஸ் கொடுப்போம். அந்த ஏடிஎம் மிஷின்ஸை நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வைப்பதன் மூலம் ஜனங்க அதுல இருந்து பணம் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல வருமானம் இதனால ஈட்ட முடியும், அதனால முதலீடு பண்ணுங்கன்னு சொல்லி இவங்க விளம்பரம் செய்யறாங்க. அந்த விளம்பரத்தை பார்த்த நிறைய மக்கள் வந்து அவங்கள அணுகுறாங்க. அந்த மக்களினுடைய அறியாமையை பயன்படுத்திக்கிட்ட இந்த நிறுவனம் ஒவ்வொருத்தங்கிட்ட இருந்து எவ்வளவு பணத்தை வசூல் பண்ண முடியுமோ, ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினேழு லட்சம் வரைக்கும் அந்த நபர்களினுடைய சக்திக்கேற்ப பணத்தை முதலீடு செய்ய வலியுறுத்தி இருக்கிறாங்க. இவங்களும் அந்த கம்பெனியினுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நம்பி நம்மளால சம்பாதிக்க முடியும், நல்ல வருமானம் ஈட்ட முடியும்னு அவங்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்பி பணத்தை கட்டி ஏமாந்துடுறாங்க. இந்த பணத்தை கட்டினதுக்கு அப்புறம் அவங்க சொன்னது நடந்துச்சான்னு கேட்டா இல்ல. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தருக்கா சந்தேகம் வருது. அப்படி சந்தேகம் வரும்போது அந்த கம்பெனியை எல்லாரும் அணுகுறாங்க. அணுகும் போது ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு மாதிரியான ரீசன்ஸ, காரணங்களை வந்துட்டு இந்த கம்பெனியினுடைய நிறுவனர் வந்து சொல்றாரு. என்னன்னா, நாங்க இன்னைக்கு தரோம், நாளைக்கு தரோங்கிறாங்க. இல்ல எங்களுக்கு எப்பயுமே வேண்டாம், எங்களுக்கு எங்களுடைய எங்களுடைய பணம் தான் திரும்ப வேணும்னு கேட்கும்போது சரின்னு செக் போட்டு கொடுக்குறாங்க. செக் போட்டு பல பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த எல்லா செக்குமே பேங்க்ல பவுன்ஸ் ஆயிடுச்சு, ரிட்டர்ன் ஆயிடுச்சு. சோ இதுல இதுக்கப்புறம் தான் இவர் நம்மளை திட்டமிட்டு ஏமாத்திருக்கிறாரு அப்படிங்கிறது ஏமாந்திருக்கக்கூடிய இந்த முதலீட்டாளர்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் இந்த தன்னை போல வேற யாராவது ஏமாந்துருக்கிறாங்களான்னு அவங்க தேடும் போது ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான பேர் இந்த கம்பெனில, இந்த ஜெட்பே அப்படிங்கிற கோயம்புத்தூர்ல இயங்கி வர இந்த கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துருக்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அப்படி தெரிய வந்து ஒரு எழுபத்தி ஆறு பேர் ஒருங்கிணைந்து இன்னைக்கு கோவை கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க மொத்த நபர்களும் இழந்த தொகை ரெண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரமாக இருக்கிறது.
ஏடிஎம்னா மூணு பாயிண்டாக வச்சுருக்காங்க. ப்ரீமியம், எலைட்டு, ஜோனுன்னு சொல்லிட்டு. ப்ரீமியம் பாயிண்ட் புக் பண்ணால் ஒன் லேக்கு, ஜோன்னா மூணு லேக்கு, எலைட்னா செவன் லேக். இந்த மாதிரி மூணு கேட்டகரியாக வச்சுருக்காங்க. இந்த இப்போ ஒரு கேட்டகரிக்கு வந்து ஒரு கமிஷன், அதாவது இப்போ ஆதார் வச்சு ஆதார் மூலியமாக பணம் எடுக்கலாம், ஜிபே மூலியமாக பணம் எடுக்கலாம், அதே மாதிரி ஏடிஎம் கார்டு மூலியமாக பணம் எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு எடுக்கிற ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சில கமிஷன்ஸ் கம்பெனிக்கு வரும். அதில் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் எங்களுக்கும், சிக்ஸ்டி பர்சன்ட் அவங்களுக்கு. அவங்க சிக்ஸ்டி பர்சன்ட்ல பார்த்தீங்கன்னா எங்களோட கடை ரெண்ட்டும் அவங்க கட்டிடுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில்லும் அவங்க கட்டிடுவோம்னு சொன்னாங்க. இதனால பார்த்தா மற்ற ஏடிஎம்ஸ் எல்லாம் நாங்கள் ஆல்ரெடி நானும் ஒரு சில நெட்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை அது பெஸ்ட்டாக தெரியுது, நல்ல ஆப்ஷனாக இருக்குன்னு இவங்க ரெண்டு மூணு இடத்துல போட்டிருக்குன்னு சொன்னாங்க. அதையும் நாங்கள் விசிட் பண்ணோம். அப்போ ஆர்எஸ்புரத்தில் இருந்துச்சு, அங்கேயும் நாங்கள் போய் பார்த்தோம். சரி, ஓகே, நல்லா இருக்குது. அதே மாதிரி எல்லா பேங்கோட டெபாசிட்டும் இதில் அவைலபிள்னு சொன்னாங்க. குறிப்பிட்ட பேசிஸில், அதாவது கமிஷன் பேசிஸில் இப்போ கஸ்டமருக்கும் பணம் எடுத்துருவாங்க, எங்களுக்கும் பணம் வரும்னு சொன்னதுனால அந்த இதை நம்பி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேட்டகரியில் போவோம். ப்ரீமியம் பாயிண்ட் புக் பண்ணாங்கன்னா ஒன் லேக்ஸு, அதே ஜோன்னா த்ரீ லேக்கு, எலைட்னா செவன் லேக், இந்த மாதிரி அவங்கவுங்க கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி சிடிஎம் கேஷ் ஃபைவ் லேக் கொடுப்போம், அதே டிரான்சாக்ஷன் ஃபைவ் லேக் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சொன்னதுனால எல்லாருமே நம்பி கொடுத்த ஒரு ரெண்டு மூணு சைட்டு இயங்கிட்டு இருந்ததுனால அதையும் பேஸ் பண்ணி நாங்கள் உள்ளே வந்து கொடுத்தோம் சார். அந்த மாதிரி கொடுத்துட்டதை இப்போ நாங்கள் போய் மிஷின் கேட்டால் சார் ஃபார்ட்டி அதாவது அக்ரிமெண்ட் அவங்களோட இது என்னன்னா அக்ரிமெண்ட் சைன் பண்ண நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு மிஷின் கொடுத்துருவோன்னு சொன்னாங்க. அதை தாண்டி போயிடுச்சு. அப்போ நாங்கள் போய் கேட்கும்போது என்னன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு பிளானுக்கு வந்து அவங்க அப்ரூவ் கொடுக்கல, கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் வாங்க முடியல. இப்போ ரெண்டாவது நாங்கள் மாடல் மாற்றிருக்கோம், அதுக்கு அப்ரூவ் வாங்குறோம், அது அது வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அப்புறம் ஒரு ஆறு மாதம் இழுத்தாங்க. இப்போ மறுபடியும் அந்த ஆறு மாதம் கழிச்சு போகும்போது எங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால எங்களால் ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியல, எம்ப்ளாயிஸ் எல்லாம் உள்ளே இருந்த எம்ப்ளாயிஸ் எல்லாம் நிறையா ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதில் ஒரு ஆறு மாதம் இழுத்துட்டாங்க. இப்படியே ஒரு ஒன்றரை வருஷத்தை இழுத்துட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு இடத்துல ஒர்க் அவுட். இப்போ நாங்கள் எல்லாருமே நாங்கள் வெளியில எல்லாருமே நேரில் வந்து பார்க்க முடியாது, எல்லாமே ஃபோனில் தான் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுறோம். இப்போ எல்லா ஃபோனுமே சுவிட்ச் ஆஃப். இப்போ அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாங்க, எதுவும் தெரியல. அப்புறம் மறுபடியும் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பார்க்கும்போது தான் தெரியுதுங்க இவங்க பிளான் பண்ணி தான் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவும் அவங்க நான் எப்பவும் என்ன சொல்கிறாருன்னா நாங்கள் மிஷின் தர்றோம், எப்போ தருவாங்க? ஆனால் இப்போ நாங்கள் பணத்தை திருப்பி கேட்டால் ஆறு மாத காலம் அக்ரிமெண்ட்டில் சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் அவரோட அக்ரிமெண்ட்டு எங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மிஷின் தரணும் இல்லையா, அந்த அக்ரிமெண்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அப்போது இதுக்கெல்லாம் ஒரு நாங்கள் ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். இதே மாதிரி பல பேர்த்த அவர் ஏமாற்றக்கூடாது, நாங்கள் ஏமாந்தாலும் பரவாயில்ல, பல பேர்த்த ஏமாற்றக்கூடாது, எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணுங்கிறக்காக கண்டிப்பாக நாங்கள் வந்திருக்கோம் சார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.